சுதந்திர போராட்ட தியாகிகள் மற்றும் வழித்தோன்றல்கள் வாரிசுகள் கூட்டம். முன்னாள் முதல்வர் காமராஜர் அவர்களின் வழித்தோன்றல் பேத்தி பங்கேற்பு. தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்ட சுதந்திர போராட்ட தியாகிகள் மற்றும் வழித்தோன்றல் வாரிசுகள் கூட்டம் நல்லம்பள்ளியில் நடைபெற்றது. கூட்டத்தில் முன்னாள் முதல்வர் காமராஜர் அவர்களின் பேத்தி கமலிகா காமராஜ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பேசுகையில், சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா, இலவச பேருந்து பயண அட்டை, அரசு வேலை வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
இந்த இடத்துக்கு நான் திருப்பி வந்து உங்களெல்லாம் நான் சந்திக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இதில் வந்து கஷ்டப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, 75 ஆண்டு கழித்து இன்னும் போராட்டம் இந்த நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு அரசாங்கத்திடம் வந்து நம்ம கோரிக்கையை வந்து போராடி தான் பெற வேண்டிய ஒரு எண்ணம் ஒரு கட்டாயத்தில் இருக்கமேன்ற வருத்தம் வந்து கூடுதலாக இருக்குது. அது மனசுக்கு வலிக்குது. ஸோ அது எப்படி இருந்தாலும் இப்போ இருக்கிற சொல்கிற பெரியவர் சொன்னார், என்ன பண்ணாலும் நமக்கு வந்து நீதிகள் வந்து வழங்கப்படலை, சில இடங்கள்ல வந்து மறுக்கப்படுது, அது செவிசாய்க்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் கேட்கும் முறைன்னு ஒன்று இருக்குது. அதன் வழியே பார்த்தீங்கன்னா அழகாக அவர் வந்து நீதி அமைச்சரை வந்து நாடி நம்ம வந்து நம்ம விஷயங்களை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம், நம்மளோட வந்து லாயலாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதன் வழியே போய் அவர் வந்து வெற்றியை வந்து பெற்றிருக்காரு. அந்த நேரத்தில் அவருக்கும் இந்த நேரத்தில் பாராட்ட சொல்லணும். ஸோ இதையும் தாண்டி முன்னோர்கள் சொல்லி வைத்தபடி சில விஷயங்களை வந்து அமைதி வழியே நம்ம வந்து கொண்டு போகணும், நம்ம விஷயங்களை வந்து சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னும் போது அகிம்சை வழி அந்த மாதிரி இல்லாமல் பொறுமையாக நம்மளோட நியாயத்தை அரசாங்கத்துக்கிட்ட கேட்கணும் அப்படின்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கும் ஒட்டுமொத்த சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுகளும் இருக்கிற பெரியவங்களும் இருந்தாலும் தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக இருக்கவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்து நம்மளோட கோரிக்கையை சென்னையில் எந்த இடம்ன்றதை சூஸ் பண்ணுங்க. அந்த இடத்துல இந்த அரசாங்கத்துக்கு நம்ம எல்லாருடைய குரலும் ஒரே இடத்தில் ஒலித்தால் மட்டுமே அதற்கு உண்டான பதில் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத நான் அழுத்தம் திருத்தமாக நான் நம்புகிறேன். அதன்படியே உண்ணாவிரதமாக இருந்தாலும் சரி, போராட்டமாக.